நடிகை காயத்ரி சாய் பிரபல நடிகர் எஸ் வி சேகர் மீது பரபரப்பான ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க அதாவது கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு தான் ஒரு பாலியல் துன்புறுத்தல் வழக்கு தொடர்ந்ததாகவும் அதுல குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு ஆதரவாகவும் அந்த வழக்கை இப்ப வாபஸ் வாங்க சொல்லி எஸ் வி சேகர் தன்னை வற்புறுத்துறதா அவங்க குறிப்பிட்டிருக்காங்க அதாவது இந்த வழக்கு சம்பந்தமான ஒரு மெமோல தான் கையெழுத்திடணும் அப்படின்னு இந்த வழக்கை அரசாங்கமே முடிச்சு வைக்க நினைக்கிறதாவும் அதற்காக கவர்மெண்ட் தரப்பிலிருந்து தனது சுமூகமான பேச்சுவார்த்தைக்கு அனுப்பி அனுப்பி வச்சிருக்கிறதாவும் எஸ் சேகர் குறிப்பிடுறதாவும் இதுல என் பெண்ணுடைய வாழ்க்கை எல்லாம் பாதிக்கப்படும் அவங்க அமெரிக்காவுக்கு போக இருக்காங்க சோ விசா சம்பந்தமான பிரச்சனைகள் வர இருக்கும் இத சுமூகமா பேசி முடிச்சுக்கலாம் இந்த வழக்க வாபஸ் வாங்கணும்னு சொல்லி எஸ் சேகர் தன்னை வற்புறுத்துறதா எஸ் சேகர் காயத்ரி சாய் கிட்ட பேசின போன் ஆடியோவையும் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல வெளியிட்ட அந்த நடிகை இதுக்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு கோரிக்கையும் வச்சிருக்காங்க ஒரு மெமோ ஆஃப் காம்பரமைஸ் அப்படின்னு போட்டு

யாரு ஒரு காமன் மேனா இருப்பாங்க நினைக்கும்போது என்கிட்ட எங்கிட்ட அப்ரோச் பண்ணாங்க நான் அன்னைக்கு ஒரு மூணு வருஷம் முன்னாடி நாலு வருஷம் முன்னாடி கூட பேசினேன் அதுக்கப்புறம் எனக்கு டோட்டலாவே எனக்கு இந்த இத பத்தி ஒண்ணுமே தெரியாது நான் இது நெவர் இன்டர்பியர் இன் திஸ் கைண்ட் ஆஃப் இது அது வந்து இது என்னன்னா இது வந்து ஒன் சைடையும் எனக்கு எந்த பிரச்சனையும் வராத மாதிரிதான் இது அடிச்சிருக்கு இத வந்து இது அப்படியே அவனுக்கு

அதெல்லாம் ஒண்ணு இல்லன்னா போலீஸ் கேஸ் வந்து அது ட்ராப் பண்ணிட்டாங்கிறது உனக்கு ரைட்டிங்ல பேப்பர் இருக்கா இருக்கு என்ன இருக்கு குடுத்துட்டான் அவன் வந்து ஒண்ணும் இல்லன்னு எழுதி போட்டு எனக்கு குடுத்துட்டான் கவர்னான் அது வேற எங்களையும் எடுத்து டோட் என்னோடய போலீஸ் கேஸ் என் டாட்டர் மேல இல்லையே என்ன மேலக்கா இருக்கு என்ன சொல்ற அதாவது வர்த்தீங்கிட்ட போறதுக்கு பையில சண்டைக்காரன் கால்ல வெளியிருந்து கொடுத்துருங்கறது பழமொழி தான் அடிப்படை கோர்ட்டுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டாலும் சரி நாமளே போனாலும் சரி அது வந்து வெளில வர முடியாது லைஃப் ஸ்டைல் நான் சொல்றது ஐ டோன்ட் வாட் யுவர் டாட்டர் டு பி அன்னெசரலி கெட்டிங் இன்வால்வ் இன் திஸ் கேஸ் அது வந்து நாளைக்கு அவ யூஎஸ் விசா இது எவ்வளவோ இருக்கு அது எதுக்காக சொல்றேன்னா இதை சால்வ் பண்ணணும்னு கவர்மெண்டே நினைக்கும் பொழுது இன்னும் ரெண்டு வருஷம் இந்த கவர்மெண்ட் இருக்கு அதனால நம்ம வந்து

அப்படியே அனுக்கபிளா போ நினைக்கிறாங்க வெளியில கொண்டு வந்துட்டு அனுக்கபுளா போகுதுன்னு வச்சுக்கோ அப்ப ரெண்டு பக்கமும் இப்ப நாளைக்கு பாரு இந்த பார்த்துட்டு வாட்ஸ்அப்ல அப்படியே நீ டெலிட் பண்ணாதான் சரியா இருக்கும் ரெண்டு பக்கமும் அதுக்கு சொல்றேன் உனக்கு நிஜமா இதுல சேத் இருந்து நீ பண்றோ நான் உனக்கு அனுப்புறேன் இல்லதான் நீ வந்து பாத்துக்கோ నంబర్ సిఆర్ఎల్పి ఎల్పి ఫోర్ స్టోర్ త్రీస్ ఎఫ్ఐఆర్ నంబర్ డాష్ డే జీరో టు అగెన్స్ గాయత్రి సైనా సిక్స్ ఈ అండ్ ఎఫ్ఐఆర్ నంబర్ త్రీ సిక్స్ డాష్ టు

எப்ப வேணா ஒரே இது போட்டு ரிமூவ் பண்ணிக்க முடியும்